இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 12 கிலோ சிக்கன் பிரியாணிங்க. அந்த கொரியன் அடுப்பு சொன்னேன்ல, அதில் போட போகிறோம். எதுக்காக இன்னைக்கு பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு மட்டன் பிரியாணி போடல, சிக்கன் பிரியாணி மட்டும் தான் போகிறோம். புரட்டாசி சனிக்கிழமை, ஸோ வியாபாரம் கொஞ்சம் டல்லாக தான் இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நாளெல்லாம் பார்த்து தான் பிரியாணி போடணும். எல்லா நாள்லையும் நம்ம பிரியாணி போட்டு வச்சுக்கிட்டோம் விற்காது. ஓகேங்களா? அதை கொஞ்சம் தெரிஞ்சுங்க. நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கிட்ட ட்ரைனிங் எடுத்துட்டு போனவங்களா மேக்ஸிமம் எல்லாரும் கேஸ்ல குக் பண்றவங்களா தான் இருப்பாங்க. நிறைய பேருக்கு நான் இங்க இருந்து விறகுல தான் சொல்லி கொடுத்து அனுப்பியிருக்கேன். இன்னைக்கு அவங்க எல்லாம் கூட இந்த கேஸ் அடுப்புல எப்படி யூஸ் பண்றதுங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கிட்டா அவங்களுக்கு ஃபியூச்சர்ல யூஸ் ஆகும். உங்களுக்குமே ஒரு எப்படி செய்யறோங்கிறத பாக்குறது ஒரு நல்ல என்டர்டைன்மெண்டா இருக்கும்னு பாக்குறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 4 லிட்டர் ஆயில், 12 கிலோக்கு 60 கிராம் பட்டை, 18 கிராம் கிராம்பு, 24 கிராம் வந்து ஏலக்காய். இந்த மாதிரி எடுங்க, நல்ல ஃபிளவர்ஃபுல்லா இருக்கும் பிரியாணி, டேஸ்டாகவும் இருக்கும். 1 கிலோ 800 கிராம் தோல் உரிச்சு அரைச்ச பூண்டு. 12 கிலோக்கு பார்த்தீங்கன்னா இஞ்சி 1 200, 3 கிலோ வெங்காயம், கிலோக்கு 1/4 கிலோ கணக்கு பண்ணி எடுத்திருக்கேன். 3 கிலோ வெங்காயம், 2 400 தக்காளி, கிலோக்கு 200 கிராம் கணக்கு பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு அரை அரை கட்டு இருந்தாலும் ஒரு 12 கிலோ பிரியாணி போதுமானதா இருக்கும். ஊறப்பட்ட கொத்தமல்லி புதினா போட வேண்டாம். 1200 ml தயிர், 120 கிராம் தனி மிளகாத்தூள், 300 கிராம் உப்பு, கிலோக்கு 25 கிராம் கணக்கு பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். மசாலாக்கு மட்டும், கொலைக்கு நான் அப்புறம் காட்டுறேன். லெமன் ஜூஸ் 12 பழம். அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். ரீஃபைண்ட் ஆயில் யூஸ் பண்ணுங்க. சன்ஃபிளவர் ஆயில் இருந்தால் ரொம்ப பெட்ரு. கடலை எண்ணெய் யூஸ் பண்ண முடிஞ்சவங்க கடலை எண்ணெய் யூஸ் பண்ணுங்க, ரொம்ப நல்லா இருக்கும். பட்டை, கிராம்பு, ஏலக்காய். எண்ணெய் வந்து மிதமான சூடாக தாங்க இருக்கணும், ரொம்ப சூடாகக்கூடாது. கண்டிப்பா ரொம்ப சூடாகக்கூடாது. அந்த மாதிரி ஸ்டேஜ்லேயே பட்டை கிராம்பு போட்டுருங்க. இப்போ பூண்டு 1 800, 12 கிலோவுக்கு. நல்லா தோல் உரிச்ச பூண்டா இருக்கணும், நல்ல நெய் மாதிரி அரைச்சிருக்கணும். அப்பதான் வந்து என்ன ஆகும், பிரியாணி நல்லா இருக்கும்.
இந்த பூண்டு வதங்குற இந்த நேரம் பார்த்து அரிசி ஊற வைங்க. ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் தாராளமாக அரிசி வந்து ஊறலாம்.
இப்போ ஒயிட்டா இருக்கிற இந்த பூண்டு வந்து நல்லா கோல்டன் பிரவுனா மாறணும். அது வரைக்கும் நல்லா வதக்கிட்டே இருக்கலாம். நல்லா பாருங்க, கோல்டன் பிரவுன் ஆயிடுச்சு பூண்டு. தெரியுதா உங்களுக்கு? ஃபர்ஸ்ட் ஒயிட்டா இருந்துச்சு, இப்போ இந்த ஸ்டேஜ் காட்டுப்பா. 1 200 இஞ்சி கிண்டுமா. எல்லாமே இஞ்சி பூண்டு எல்லாமே வந்து மிதமான தீயில வதக்கணும். கம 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 கமன்னு பிய பிரியாணி வாசம் வர ஆரம்பிச்சிடும். இஞ்சி பூண்டு பாருங்க, நல்லா இந்த ஸ்டேஜுக்கு வதங்கின உடனே தக்காளி 2 400, கிலோக்கு 200 கிராம் தக்காளி போட்டா போதுமானது. 250 கிலோக்கு கணக்கு பண்ணா 3 கிலோ வெங்காயம் 12 கிலோக்கு. நல்லா நைஸா வெட்டி போடுங்க, அப்பதான் நல்லா கரையும். கொத்தமல்லி கொஞ்சம் ஒரே ஒரு கைப்பிடி, அதாவது ரெண்டுத்தையும் தண்ணியில போட்டு அலசி டைட்டா பிடிச்சோம்னா இந்த அளவுக்கு வந்துடும். இதை போட்டாவே போதுமானதுங்க.
இந்த அளவுக்கு நல்லா மசாலா வதங்கி இருக்கு பாருங்க. நல்லா வதங்கின உடனே இந்த ஸ்டேஜில் 1 200 தயிரை ஆட் பண்ணிடலாம். திக்கான தயிர் நல்லா பாருங்க, இந்த மாதிரி பிங்க் கலர்ல வரணும் கிரேவி. வதங்கி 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 இந்த மாதிரி வந்துடும். கிட்டத்தட்ட இந்த மாதிரி பெரிய அடுப்புல வதக்கும் போது ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆச்சும் ஆகும்.
கிலோக்கு 25 கிராமு, அப்போ வந்து 12 கிலோக்கு 300 கிராம் கல் உப்பு இந்த ஸ்டேஜில் நம்ம ஆட் பண்ணிடலாம். மசாலா நல்லா கரைட்டோங்க. 120 கிராம் சக்தி தனி மிளகாத்தூளை நல்லா சூடாக இருக்கிற ஆயிலில் போடுங்க, கலர் சூப்பராக இருக்கும். நான் எப்பயும் சொல்கிறதாங்க, கறியை நல்லா பளிச்சுன்னு கழுவுங்க, கொஞ்சம் கூட கவுச்சி ஸ்மெல் இருக்கக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு கோழியை ஃப்ரெஷ்ஷாக வாங்குங்க. வாங்கி சுத்தமாக கழுவிட்டு கவுச்சி ஸ்மெல் இல்லாமல் 3-4 தண்ணி கழுவிட்டு சுட சுட இருக்கிற இந்த மசாலாவில் ஆட் பண்ணுங்கள். இப்போ நல்லா கிண்டுங்க. இந்த 12 கிலோ பிரியாணிக்கு வந்து நம்ம இப்போ ஒரு 16-17 கிலோ இருக்கும் இந்த கோழி. அந்த அளவுக்கு நம்ம இதில் ஆட் பண்ணுறோம். இதை ஆட் பண்ணும்போது கோழி அதிகமாக ஆட் பண்ணால் என்ன ஆகும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் பிரியாணி. பீஸை ஒன்றோட ஒன்று இடிக்காமல் பொறுமையாக கிண்டுங்க. அந்த கரண்டியை போட்டு பீஸை குத்தி போடக்கூடாது, குத்துனா பீஸ் உடஞ்சிரும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுங்க. மெதுவாக அப்படியே வதக்கிட்டே வாங்க. கலர் வந்து நல்லா சிக்கன் கலர் மாறணும். சிக்கனை கொட்டின பின்னாடி நிதானமான தீயில, அதாவது மீடியம் ஃப்ளேமில் இருக்கணும். அதே போல் ஹீட்டாகவும் இருக்கணும். அப்போ தான் கலர் கோட்டிங் நடக்கும். அந்த கலர் கோட்டிங் நடந்தால் பீஸ் எந்த ரேஞ்சுக்கு மாறுதுங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த அளவுக்கு நல்லா கலர் கோட்டிங் நடக்கணுங்க. பிரியாணி கிண்டுப்பா. 12 கிலோ பிரியாணிக்கு 6 லிட்டர் தண்ணி ஊற்றினோம்னா கரெக்டாக இருக்கும். ஒரு கிலோவுக்கு 500 ml. இந்த மாதிரி சிக்கன் ஊற்றி கொதிச்ச பின்னாடி லெமன் ஊற்றுங்க. ஒரு 12 பழம், சின்னதாக இருந்தால் ஒரு ஒரு பழம் சேர்த்து ஒரு 16 பழமாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு முக்கியமான ஸ்டேஜுங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லா இடமும் ஈவனாக கொதிக்கணும். அதை நீங்கள் கண்டிப்பாக கன்ஃபார்ம் பண்ணணும் கேஸில் பிரியாணி போடும்போது. அப்போ தான் விறகு அடுப்பு டேஸ்ட்டில் நமக்கு என்ன வரும், கேஸ்லேயும் பிரியாணி வரும். அடுத்தது உலைக்கு ஒரு 600 கிராம் உப்பு போட்டுக்கலாம். ஒரு கிலோக்கு 50 கிராம், 12 கிலோக்கு வந்து 600 கிராம் உப்பு. அரிசிக்கு 3 பங்கு தண்ணி வச்சுங்க. அந்த மாதிரி வச்சுங்க. 12 கிலோக்கு பார்த்தீங்கன்னா 600 கிராம் உப்பு. அரிசியை கொட்டின கையோடு என்ன பண்ணுங்க, சுடு தண்ணி எடுத்து வச்சுங்க. ஒரு 4-5 லிட்டருக்கு எடுத்து வச்சுங்க. அப்போ தான் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நம்ம பிரியாணி போட்டுட்டு மேலே தண்ணி பத்தெல்லாம் கொடுக்கறதுக்கு கரெக்டாக இருக்கும். பாருங்க, அரிசியை கொட்டின உடனே தண்ணியை மொண்டு கொஞ்சம் வச்சுங்க. ஒரு 4-5 லிட்டர் அளவுக்கு மொண்டு வச்சுங்க. அதுக்கப்புறம் இந்த அரிசி போடுறீங்கல்ல, போட்டு கரண்டியை போட்டு கீழே குத்தக்கூடாதுங்க. நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே வாங்க ரொட்டேஷனில். அப்போ தான் அரிசி ஒன்றோட ஒன்று உடையாமல் வரும். எண்ணெய் பச்சை மிளகா பட்டை கிராம்பு எதையும் இதில் போடக்கூடாது. உப்பு மட்டும்தான் போடணும். கொதிக்கணும். சாதத்தை வடிச்சிடணும். நல்லா கிண்டி விட்டுட்டு உப்பு செக் பண்ணிங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு செக் பண்ணிக்கணும். நல்லா கடல் தண்ணி அளவு கரிக்கணுங்க உப்பு. மசாலா எல்லா இடம் ஈவனாக கொதிக்கணுங்க. உப்பு வந்து பார்த்தீங்கன்னா அரிசியில் செக் பண்ணிட்டதுக்கு அப்புறமா மசாலாவில் செக் பண்ணுங்க. ஓகேவா? செக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உப்பு காரம் புளிப்பு ஒரு பாயிண்ட் கூட இருக்கிற மாதிரி இருக்கணுங்க. உலையில நல்லா கடல் தண்ணி அளவு கறிக்கணும். இதில் அந்த மாதிரி கறிக்கூடாது. ஒரு பாயிண்ட் கூட இருந்தால் போதும். நிமிஷம் கொதிக்கிட்டோம்.
எப்போவுமே நீங்கள் டைமிங் வந்து பெருசாக கணக்கு வச்சுக்கணும். ஒரு ஒரு இடத்துலையும் சூடோட அளவு மாறும். ஸோ அரிசியை தான் நீங்கள் எந்த ஸ்டேஜில் பார்த்து வடிக்கணுங்கிறத கற்று வச்சுக்கணும். பார்த்தீங்கன்னா இது ஒரு 40% போட்டிருக்கோம்ல, போட்டதில் அரிசியாகவே இருக்குது. கொஞ்சம் சாதமாக மாறணும். பாருங்க, அந்த அளவுக்கு தண்ணி வச்சா இந்த மாதிரி வெந்து வரும். ஓகேவா? நல்லா அந்த லென்த்து வந்துருச்சு பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு வேக வச்சுங்க. மேலே சாதமாக இருக்கணும், உள்ளே கம்பல்சரி அரிசியாக இருக்கணும். நல்லா கொதிக்கணும். கொதிக்கிற ஸ்டேஜில் அரிசி கொண்டு வந்து கொட்டுங்க. வடித்த கையோடு கொட்டிடணும், லேட் பண்ணக்கூடாது. உடனே உடனே கரண்டியை பின்பக்கமாக வச்சு கீழே போய் பீஸை மொதல் இடிக்காதீங்க. மேலே இருக்கிற ரைஸை வரைக்கும் இந்த மாதிரி பண்ணுங்க. அப்போ தான் எங்கேயாவது கட்டிக்கிட்டே இருந்தால் உடச்சிக்கும், மேக்ஸிமம் இருக்காது. அதுக்கப்புறம் பீஸ் கரண்டியை கீழே வரையும் விட்டு மெது மெதுவாக மெது மெதுவாக இப்படி நகர்த்தி விடுங்க. போட்டு கண்ணாமலான்னு கிண்டக்கூடாது முத முறை செய்கிறவங்களாம். இல்லைன்னா பீஸ்லாம் மேலே ஏறிக்கும். பீஸ் மேலே ஏறிக்குன்னா பீஸ்லாம் வெள்ளை வெள்ளையாக போயிடும். ஸோ என்ன பண்ணணும், பொறுமையாக இந்த மாதிரி கிண்டி விடணும். ஸோ அதுக்கப்புறம் போட்டு ஒரு ப்ரெஸ் கொடுங்க. ப்ரெஸ் கொடுத்துட்டு இப்போ பாருங்கள், ரைஸுக்கு இதுக்கு ஈவனாக இருக்குது. இப்போ செக் பண்ணி பாருங்கள். லேசாக கீழே தள்ளினா பாருங்கள், தண்ணி நிற்கிதா? அதே மாதிரி எல்லா இடத்துலையும் நிற்கிதாங்கிறத பார்த்துங்க. ஓகே, அப்போது எல்லா இடத்துக்கும் கரெக்டாக இருக்குது. இப்போ அந்த பேலன்ஸ் இருக்கிற தண்ணியை மேலே கொடுக்கணும். ஒரு கிலோவுக்கு வந்து 500 ஏற்கனவே கொடுத்துட்டோம். இப்போ ஒரு 200 ml கொடுக்குறோம். அப்போ 12 கிலோவுக்கு 2,400. இப்போ 2 லிட்டர் தண்ணி நான் எடுத்துக்கிறேன். அப்படியே அரிசி மேலே கொடுங்க. கொடுக்கும்போது என்ன ஆகும், கீழே இருக்கிற ஆயில் எல்லாம் அப்படியே மேலே வந்துருமா? அப்போது மேலே இருக்கிற எல்லா ரைஸும் ஈவன் லென்த்தில் வரும். அந்த 400 ml ஊற்றிடுறேன். பாருங்க எவ்வளோ அழகாக மேலே வந்துருக்கு பாருங்க. எல்லா இடம் கொதிக்குதுங்களா? இந்த மாதிரி கொதிக்கணும். ஓகேவா? இந்த அளவுக்கு ஃப்ளேம் இருக்கட்டும். நல்லா ஆவி வந்த உடனே நம்ம ஸ்லோ பண்ணிக்கலாம். பாருங்க, இந்த இடம் வந்து ஆவி வருது பார்த்தீங்களா? வந்தோடனே ஃபுல்லாக சிம்மில் வச்சிடலாம். 20 நிமிஷம் ஆன உடனே கேஸை ஆஃப் பண்ணிடலாம். கீழே 20 நிமிஷம் முடிஞ்சிருச்சு. இப்போ அடுப்பை நம்ம ஆஃப் பண்ணிடலாம். நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு இன்னொரு 10 நிமிஷம் அப்படியே ரெஸ்ட் விட்டுடலாம். ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா பிரியாணி எப்படி ரெடியாக இருக்குங்கிறத பார்ப்போம். பாருங்க, ஆவி எப்படி வருது பார்த்தீங்களா? இந்த மாதிரி வரணும். 10 நிமிஷம் ரெஸ்ட் விட்டு ஓப்பன் பண்ணிட்டோம்.
பிரியாணி கரெக்டாக தம்மாக இருக்காங்கிறத நீங்கள் செக் பண்ணணும். இந்த மாதிரி சைடில் கரண்டி விட்டு பார்த்தோம்னா கீழே தண்ணி எல்லாம் நிற்காமல் இருக்கணுங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி உடச்சி பாருங்கள். ரைஸ் வந்து நல்லா சாஃப்டாக வந்திருக்கா, மேலே வரைக்கும் நல்லா ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் வந்திருக்கான்னு செக் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் கேப் விட்டு அதுக்கப்புறமா சேலுக்கு கொண்டு போங்க. எடுக்கும்போது மேல் பக்கத்துலேருந்து ரைஸை மட்டும் பாதியாக உடச்சி மேலே ஏற்றுங்க. கீழே தான் பீஸ் இருக்கும்.
பொறுமையாக ஒவ்வொரு பீஸாக எடுத்து வைங்க. அப்போ தான் பீஸ் உடையாமல் இருக்கும். நம்ம எத்தனை பீஸ் போட்டிருக்கோமோ அத்தனை பீஸையும் மேக்ஸிமம் உடைக்காமல் எடுத்திங்கன்னா பிரியாணி சேல் பண்ணுறது நல்ல லாபம் கிடைக்கும். சேம் டைம் அடி பிடிக்காமல் செய்யலாம். இந்த மெத்தட்லாம் ஃபாலோ பண்ணுங்கள்.